வபரகாத்துஹு. ரொம்ப அற்புதமான நூத்தி பதினாறாவது கொடியேற்ற நிகழ்ச்சி. நம்முடைய செல்லமுத்து சார் அவங்க மேகமலையில அவங்க ஒரு கேம்ப் இருக்குது, அதற்கு அவங்க போகணுன்றதுனாலதான் இது மாணவர்கள் நிறைய எப்பயுமே வந்து குறைவா பேசுவாங்க. இந்த தடவை ஒவ்வொரு இதுலயும் ரெண்டு ரெண்டு பேரும் நம்ம சரி எல்லாருக்கும் நம்ம ஸ்டேஜ் ஏத்தணும், ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கான்பிடன்ட் உருவாகணும் அப்படின்றதுனால இந்த வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணது மாணவர்களை. இருந்தாலும் சார் அவங்களுடைய ஸ்பீச் இன்னும் நம்ம நிறைய கேட்க வேண்டியிருக்கு. இன்னொரு அற்புதமான டென்டல் கேம்ப் கூட நம்ம ஏற்பாடு பண்ணலாம்னு சார் சொல்லியிருக்கிறார். ஏன்னா நிறைய பல்லு பிரச்சனைகள் நம்ம மாணவர்களுக்கு அதிகமா உண்டு. மற்ற பிரச்சனைகளுக்கு நம்ம இங்க போய் எல்லா டாக்டர்ட்டையும் பார்த்துறோம். பல்லுன்னோட வீட்டுக்கு போய் லீவுக்கு போற மாதிரி ஒரு ஒரு சூழல்லாம் உருவாகுது. அந்த மாதிரி இருக்கிற ரொம்ப ஃபீஸையும் நான் இது பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு பிரியத்தோட, எந்த அளவுக்குன்னா தஸ்தகீர் அண்ணனுடைய எதிர் வீட்டுலதான் அவங்க இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கிளாஸ்மேட், அவங்களுடைய தந்தையும் தஸ்தகீர் அண்ணனும். தஸ்தகீர் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க, என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதாவது எப்படி இருக்கு பாருங்க, அதாவது நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல அந்த கம்பத்துல எப்படி மாமன் மச்சானாக உறவு முறையோடு மாற்று மத சகோதரர்கள் பழகி அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்ஷால்லா இன்னைக்கு அடுத்த ஜெனரேஷன் அது தொடர்ந்துட்டு இருக்குது. இத மதத்தாலேயோ அல்லது சாதியாலேயோ வேறுபடி பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு அந்த உறவு முறைகள். அன்னைக்கெல்லாம் தஸ்தகிரண வீட்டு விருந்து கொடுத்திருந்தாங்க. அதாவது அவங்க மருமகனுக்கும் அவங்க மருமகனுக்கு விருந்து, என்னையும் மருமகனா என்ன செஞ்சாங்க, கூப்பிட்டு விருந்து கொடுத்தாங்க. அப்ப விருந்து கொடுத்து பேசிட்டு இருக்கும் போதுதான் சொன்னாங்க, சொல்லி போன் பண்ணாங்க. உடனே ஐயா வந்து உடனே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து அப்படியே ஒரு நல்லா ஒரு மானசீகமா அப்படி பேசிட்டு நல்லா இது பண்ணிட்டு அப்பதான் சொன்ன உடனே டாக்டருக்கு போன் பண்ணி உடனே புக் பண்ணிட்டாங்க. உடனே டாக்டர் வரேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஒரு பெரிய சின்ன வயசுலயே ரொம்ப ஆக்டிவா ஒரு பெரிய சாதனையை செய்யணும்ன்ற ஒரு பெரிய கனவு லட்சியத்தோட இருக்கிறாங்க. எல்லாம் வல்ல இறைவன் இவங்களுடைய இது ஆரம்பம் தான். இன்னும் இந்த கம்பத்துல மிக உயர்ந்த நிலைய இந்த தேனி மாவட்டத்துல மருத்துவ இந்த பல் மருத்துவ துறையில மிகப்பெரிய சேவையை நீங்கள் ஆற்ற வேண்டும். மருத்துவத்துறை என்பது வியாபாரம் என்று இல்லாமல் எல்லா மக்களுக்கும் இதை நீங்க ஒரு மிகப்பெரிய சேவையா நீங்க செய்யணும். அந்த சேவை உங்களுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பாக உயர்த்தும். நாங்கள் எல்லோரும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தாருக்காகவும், குறிப்பாக உங்களுடைய தந்தை ரொம்ப அன்னைக்கெல்லாம் பேசும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ரொம்ப அழகா பேசிட்டே இருந்தாங்க. உங்களுடைய சகோதரியும் டாக்டரா உருவாக்கி இருக்காங்க. ரெண்டு டாக்டர்கள் தன்னுடைய குடும்பத்தை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு பெரிய விவசாயி கூட அவங்க. ஆஹ் ரொம்ப அனுபவம், வாழ்க்கை அனுபவம் மிக்கவங்க அவருடைய தந்தை. அவர்களும் இந்த நேரத்துல நெஞ்சமாற நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு உங்கள் குடும்பத்தாருக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். இன்னொரு முறை ஒரு நல்ல கேம்ப் ஏற்பாடு பண்ணி சிறப்பான முறையில அதை கண்டக்ட் பண்ணி இன்ஷா அல்லாஹ் சிறப்பு செய்வோம் என்று இந்த சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த அனைவருக்கும், அதே போன்று அத்தாய் இஸ்லாமிய பெண்கள் கல்லூரி, நம்ம கல்லூரியில கூட அறுபத்தஞ்சு எழுபது மாணவர்கள் தான். பெண்கள் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது முன்னூறு பெண்களை ஹாஸ்டல்ல தங்க வச்சு மிகச் சிறப்பாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் சின்ன அத்தா அவர்களும் யதார்த்தமா வருகை தந்திருந்தார்கள். அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லா கைருல் ஜஸா.
அப்பாசனன் அவர்களுக்கும் ஜஸாக்கல்லா ஹைருல் ஜஸா. அப்பாசனன் பெரிய லிஸ்டே வச்சிருக்காங்க, அடுத்த வாரம் யாரை கூப்பிடுறதுன்ட்டு. இந்த வாரம் நான் சொல்லிட்டேன், தஸ்தகீர் அண்ணன் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட்ல என்ன செஞ்சாச்சு, டாக்டர் அவர்களை இந்த வாரம் நம்ம சேர்த்தாச்சு. ஏன்னா தொடர்ந்து அவங்க அடுத்த வாரம் சிபியூ ஸ்கூலுடைய அந்த ஆசிரியர் ஆஷிக் சார் அவங்க சமீபத்துல விருது வாங்கினாங்க, அவங்க அடுத்த வாரம் வர இருக்கிறாங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய முயற்சி ஏற்றுக்கொண்டு நம்முடைய மாணவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தையும் ஒரு சிறந்த ஒரு சாதனையாளர்களாக, புரட்சியாளர்களாக, தன்னம்பிக்கை நிறைந்த மாணவர்களாக உருவாவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் கைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.